வணக்கம். ஒரு டிஜிட்டல் மல்டிமீட்டர் நாங்கள் எப்படி பயன்படுத்துறது இல்லைன்னு சொன்னால், நாங்கள் ஒரு கம்போனன்ட்ஸில் செக் பண்ணுற நேரம் நாங்கள் டிஜிட்டல் மல்டிமீட்டரில் என்னென்ன விஷயங்களை கவனிக்க வேணும் என்று சொல்லி இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோவுக்கு போவோம். ரைட், இதுதான் அந்த டிஜிட்டல் மல்டிமீட்டர். அப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பீக் டெக் என்ற பிராண்டுண்டு முப்பத்தி மூணு இருபது என்ற மாடலில் தான் நான் இப்போ இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். அப்போ சில நேரங்களில் இந்த மாடலுக்கு மட்டும்தான் நாங்கள் இப்படி செய்யணுமா அல்லது எல்லா மாடலுக்கும் இப்படித்தானான்னு சொல்லியிருக்க கேள்வி இருக்கும். உண்மையிலேயே நாங்கள் எந்த மாடலாக இருந்தால் என்ன, எந்த மாடல் எந்த பிராண்டடான டிஜிட்டல் மல்டிமீட்டராக இருந்தால் என்ன, இந்த சிம்பிள்ஸ், அதாவது ஒரு டிஜிட்டல் மீட்டரை நீங்கள் எடுக்கிற நேரம் அந்த சிம்பிள்ஸ் முன்பக்கத்து முன்பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சிம்பிள்ஸ் போட்டிருப்பாங்க, நிறைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் போட்டிருப்பாங்க. அப்போ ஒரு டிஜிட்டல் மீட்டரை நாங்கள் வேண்டுறேன்னு சொன்னால், இல்லைன்னா ஒரு ஏதோ ஒரு எக்யூப்மெண்ட்ஸை நாங்கள் வேண்டுறேன்னா கூட இந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸை நாங்கள் கட்டாயம் பார்த்தே ஆக வேணும். அப்போ அதுலேயும் டிஜிட்டல் மல்டிமீட்டர் நாங்கள் வேண்டுறதுக்கு நாங்கள் இருக்கிறோம்னு சொன்னால், எங்களோட எலக்ட்ரிக் சேவைகளுக்கு எங்களோட எங்களோட வேலைகளுக்காக நாங்கள் ஒரு மல்டிமீட்டர் நாங்கள் வேண்ட போகிறோம்னு சொன்னால், அந்த மல்டிமீட்டரை வேண்டுறதுக்கு நாங்கள் இவ்வாறான ஸ்பெசிஃபிகேஷன்ஸை நாங்கள் செக் பண்ணி பார்த்து தான் நாங்கள் வேண்ட வேணும். இப்போ உதாரணமாக இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வோல்டேஜை செக் பண்ணலாம், இது ஒரு ஏசி வோல்டேஜை செக் பண்ணலாம், டிசி வோல்டேஜை செக் பண்ணலாம், ஓம்ஸ் அதாவது தடையை செக் பண்ணலாம், டயோட்டை செக் பண்ணலாம். அது மட்டும் இல்லை பாசர், இது சொல்கிறது கண்டினியூட்டி டெஸ்ட்டுன்னு சொல்கிறது. அப்போ இது ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கும். ஒரே ஃபங்க்ஷனில் ஒரு செலெக்ஷனில் ரெண்டு இதுவும் நீங்கள் செலக்ட் பண்ணி பார்க்கலாம். கெப்பாசிட்டரை செக் பண்ணலாம், ஃப்ரீக்குவென்சி செக் பண்ணலாம், டெம்பரேச்சர்ஸ் செக் பண்ணலாம், ஃபரனைட்லேயும் செக் பண்ணலாம், நீங்கள் செல்சியஸ்லேயும் செக் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, மேக்ஸிமம் டென் ஆம்பியர் இந்த டிஜிட்டல் மல்டிமீட்டரில் செக் பண்ணலாம். இதுதான் இதன் ஸ்பெஷாலிட்டி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டென் ஆம்பியர் ஏசி ஆம்பியரையும் நீங்கள் செக் பண்ணலாம், டிசி ஆம்பியரையும் மேக்ஸிமம் டென் ஆம்பியர் வரைக்கும் நீங்கள் செக் பண்ணலாம். அப்போ இந்த மல்டிமீட்டரை ஒரு ஆம்பியர் மீட்டராக கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ரைட், இப்போ எந்த ஒரு எலக்ட்ரிக் சுற்றுலையும் நீங்கள் இந்த ஆம்பியர்ன்றதில் செலக்ட் பண்ணி விட்டுக்கொண்டு இதில் இருந்து கரண்ட்டை காமனில் இருந்து டென் ஆம்பியர்ன்ற இதுக்குள்ள அந்த லூப்புக்களால் இந்த ரெண்டு ப்ரோப்புக்களாலேயும் நாங்கள் பயன்படுத்துகிற நேரம் இது ஒரு எம் மீட்டராக கூட தொழிற்படும். அப்போ ஒரு ம டிஜிட்டல் மல்டிமீட்டர் நாங்கள் வேண்டுற நேரம் இவ்வாறான ஸ்பெசிஃபிகேஷன்ஸை நாங்கள் கட்டாயம் செக் பண்ணியே ஆக வேணும். ரைட், அப்போ நாங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பார்ப்போம். முதலாவது நாங்கள் இந்த ஆஃப் என்ற சுச்சுவேஷன்லேருந்து ஆஃப் என்ற பொசிஷன்லேருந்து நாங்கள் ஏசி என்ற பொசிஷனுக்கு நாங்கள் மாற்றுறோம். அப்போ ஏசி என்ற பொசிஷனுக்கு நீங்கள் மாற்றினோன்னா இதில் உங்களுக்கு இதில் விசிபிள் ஆகும் ஏசி என்று சொல்லி அதில் விசிபிள் ஆகும். இதில் ஓட்டோ என்று சொல்லி இருக்குது. அப்போ இந்த மல்டிமீட்டர் ஓட்டோ என்றதில் இருக்குமென்னு சொன்னால் நீங்கள் ரேஞ்சை செலக்ட் பண்ண தேவையில்லை. மேக்ஸிமம் எத்தனை வோல்ட் வரைக்கும் நாங்கள் பார்க்கணுமென்ற ரேஞ்ச் வந்து நீங்கள் செக் பண்ண தேவையில்லை. இப்போ இதுவே அனலாக் மல்டிமீட்டர்னு சொன்னால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அந்த அங்கே ரேஞ்ச் செக் பண்ண வேண்டியிருக்கும், நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் இங்கே ஓட்டோவில் நீங்கள் விட்டீங்கன்னு சொன்னால் அந்த டிஜிட்டலில் இருக்கிற ஸ்பெஷல் இதுதான். அப்போ நீங்கள் ஓட்டோவில் விட்டால் அந்த வேல்யூ எத்தனை வேல்யூவாக இருந்தாலும் அது உங்களுக்கு மெஷர் பண்ணி தந்துடும். ஆட்டோமேட்டிக்காக அது மெஷர் பண்ணி தந்து விட்டுரும். ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசி. இதை நீங்கள் செலக்ட் பண்ணுற நேரமே இங்கே டிசி அந்த லெட்டர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிடும். அப்போ அதை நீங்கள் பார்க்குற நேரம் அப்போ டிசி வோல்ட்டை நீங்கள் அதில் செக் பண்ணி பார்க்க முடியும். ரைட். அடுத்தது வந்து இதை செலக்ட் பண்ணுற நேரம் Resistance. இதைத்தான் இதில் தான் நாங்கள் எல்லா விதமான தடைகள், அதாவது எங்களோட எலக்ட்ரிக்கல் சுற்றில் இருக்கிற தடைகளை ரெசிஸ்டன்ஸை நாங்கள் செக் பண்ணுறதுக்கு இந்த ஓம்ஸ் என்ற கேட்டகரியை நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ரைட். இப்போ அடுத்தது செலெக்ஷன், அடுத்த அடுத்தது இருக்கிற செலெக்ஷன்ஸ் வந்து இது வந்து டயோட்ஸும் செக் பண்ணலாம், அதே நேரம் கண்டினியூட்டி டெஸ்ட்டும் செய்யலாம். இப்போ இதில் நான் சொன்ன இந்த இதில் அந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸை நாங்கள் பார்க்குற நேரம் எங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சு கொள்ள முடியும் இந்த மல்டிமீட்டரில் இருக்கிற ஒவ்வொரு இதுவும் என்னென்ன ஃபங்க்ஷனை தருதுன்ட்டு. ரைட். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டயோட் அடுத்தது கண்டினியூட்டி டெஸ்ட்டில் நாங்கள் செலக்ட் பண்ணி விட்டுருக்கிறோம். அதே மாதிரி இங்கே ரேஞ்ச் என்று சொல்லி ஒரு பட்டன்ஸ் இருக்குது. இந்த ரேஞ்ச் என்ற பட்டன்லேயும் அதே சிம்பிள்ஸ் இருக்குது இதில். இப்போ இதோட அர்த்தம் என்னென்னு சொன்னால் நாங்கள் ஒரே செலெக்ஷனில் இந்த ரெண்டையும் நாங்கள் செலக்ட் பண்ண முடியும், அதாவது செக் பண்ணி பார்க்க முடியும். அப்போ இப்போ நீங்கள் முதலாவது நீங்கள் இதில் செலக்ட் பண்ணி விடுற நேரம் ஃபர்ஸ்ட் டயோட் என்ற சிம்பிள் தான் இதில் இருக்குது. அப்போ நீங்கள் டயோட்டை தான் முதல் முதல் இந்த இந்த ரேஞ்ச், அதாவது ஓம்ஸில் இருந்து நீங்கள் எதுக்கு மாற்றுற நேரம் இங்கே மாற்றுற நேரம் டயோட் என்ற சிம்பிள்ஸ் தான் முதல் முதலாக இருக்குது. அப்போ டயோட்டை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நீங்கள் கண்டினியூட்டி, அதாவது ஒரு கனெக்ஷன் கனெக்டிவிட்டியை நாங்கள் செக் பண்ணி பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் மறுபடியும் ஒரு செலெக்ஷன் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ரேஞ்ச் என்ற பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணினாலே காணும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பஸ்ஸை அடையாளம் இதில் வந்துடும். அப்போ இதில் இந்த பஸ்ஸை அடையாளம் வந்துட்டுன்னு சொன்னால் இப்போ இந்த மீட்டரில் நாங்கள் கண்டினியூட்டி டெஸ்டிங், அதாவது தொடர்ச்சி தன்மையை நாங்கள் செக் பண்ணுறதுக்கு இந்த மீட்டர் இப்போ தயாராக இருக்குது. அப்போ இந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸை நாங்கள் கட்டாயம் மனசில் வச்சுக்கொள்வோம்னு சொன்னால் எங்களுக்கு எந்த மீட்டராக இருந்தாலும் எந்த பிராண்டடான மீட்டராக இருந்தாலும் நாங்கள் கண்டுபிடிக்க முடியும், அந்த மீட்டரை வச்சு பயன்படுத்த முடியும் இந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்களை வச்சுக்கொண்டு. அடுத்தது நாங்கள் இதில் செலக்ட் பண்ண முடியும்னா கெப்பாசிட்டர். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓட்டோவில், அதுவும் ஓட்டோவில் நிற்கிது. அப்போ கேப் பண்ணுறதுல நீங்கள் செலக்ட் பண்ணி விட்டிங்கன்னா சில மல்டிமீட்டர்ஸில் வந்து மைக்ரோஃபெரட்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இந்த கெப்பாசிட்டர் வேல்யூஸ், அதுண்ட குவான்டிட்டி நாங்கள் மெஷர் பண்ணுற அந்த அளவுன்ற அளவு அலகை போட்டிருப்பாங்க. ஆனால் இதில் கேப்புன்னு சொல்லி கெப்பாசிட்டர்ன்றே அடிச்சிருக்கு, ஷார்ட் ஃபார்மில் அடிச்சிருக்குது. அப்போ கேப்புன்னு செலக்ட் பண்ண நேரம் இதில் நேனோ ஃபெரட்டில் இருக்குது மினிமம். அப்போ ஓட்டோ வில நிற்கிறபடியாக எங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காகவே எங்களுக்கு என்ன செய்யுது, மெஷர் பண்ணி தந்துடும். ரைட். அடுத்தது இந்த கெப்பாசிட்டரை நீங்கள் செலக்ட் பண்ணுற நேரம் இந்த கெப்பாசிட்டரில் வந்து சில மல்டிமீட்டர்ஸில் வந்து சில டிஜிட்டல் மல்டிமீட்டரில் இருக்கும் അതിൻ്റെ வேல்யூஸ், ഇതിൻ്റെ அலகை வந்து போட்டிருப்பாங்க. இதில் மேக்ரோ ஃபெரட்டோ அல்லது ஃபெரட்டுன்னு சொல்லி இதில் போட்டிருப்பேன்னா, அப்போ அந்த அலகை வச்சுக்கொண்டு நாங்கள் திங்க் பண்ணலாம் இது கெப்பாசிட்டரை குடிக்கணும்னு சொல்லி. ஆனால் இதில் இந்த மல்டிமீட்டரில் கெப்பாசிட்டர் கேப்னு சொல்லி ஷார்ட் ஃபார்மில் எழுதி கிடக்குது. அப்போ எங்களுக்கு ஈஸி, நாங்கள் அதை சில கேப் பண்ணுறதில் செலக்ட் பண்ணுற நேரம் எங்களுக்கு ஓட்டோவாகவே அதை அந்த ரேஞ்சில் வந்து நிற்கும். அப்போ மெனு மினிமம் நனோ ஃபெரட் வரைக்கும் நாங்கள் அதில் செக் பண்ணலாம். நனோ ஃபெரட்டை நாங்கள் இந்த மல்டிமீட்டரில் மினிமம் செக் பண்ணலாம். நானோ ஃபெரட்லேருந்து மேக்ரோ ஃபெரட் வரைக்கும் செக் பண்ணலாம், ஃபெரட் வரைக்கும் கூட செக் பண்ணலாம். ரைட். அப்போ இந்த கேப் பண்ணுறதில் செலக்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் ஓட்டோவாக வரும். அப்போ அதை அந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் கெப்பாசிட்டர் மெஷர்மெண்ட்டை நீங்கள் இந்த ஸ்கேலில் விட்டு எடுத்துக்கொள்ள இயலும். அடுத்தது நீங்கள் அதை செலக்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் ஃப்ரீக்குவென்சி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த ஸ்க்ரீனில் வந்து நாங்கள் ஓட்டோவாக பார்க்க வேணும். அந்த ஒரு ஒரு விஷயத்தை நாங்கள் செலக்ட் பண்ணி விட்டோம்னு சொன்னால் இந்த ஸ்க்ரீனில் நாங்கள் கட்டாயம் பார்க்க வேணும் என்ன விஷயம் இதில் இருக்குதுன்றது. ஓட்டோன்றதில் இருக்குது, ஹெர்ட்ஸ் ஹெச் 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 இசட்ன்னு சொல்லி போட்டுக்கிறாங்க, ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவென்சின்ற அலகு போட்டு கிடக்குது. அப்போ அந்த விஷயங்களை நீங்கள் இதில் பார்க்குற நேரம் எங்களுக்கு அது என்ன விஷயத்தை நாங்கள் மெஷர் பண்ண போகிறோம்ன்றதை கண்டுபிடிக்க முடியும். ரைட். அடுத்தது நாங்கள் செலக்ட் பண்ணுறது ஃப்ரீக்குவென்சி, சாரி டெம்பரேச்சர். இது வந்து ஃபரனைட். அப்போ ஃபரனைட் இதுவும் ஓட்டோவில் இருக்குது. அப்போ எங்களுக்கு வேண்டிய அளவுகளை நாங்கள் இந்த இதில் ஓட்டோவில் விட்டு நாங்கள் இந்த டிஜிட்டல் மல்டிமீட்டரில் எங்களுக்கு மெஷர் பண்ண முடியும். அப்போ அது ஈஸி எங்களுக்கு அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு. அடுத்தது வந்து செல்சியஸ்லேயும் நீங்கள் பார்க்கலாம். இந்த டெம்பரேச்சரை வந்து செல்சியஸ்லேயும் செல்சியல் செல்சியஸ்லேயும் நீங்கள் செக் பண்ணிக்கொள்ள இயலும். அப்போ நீங்கள் அந்த டெம்பரேச்சர் செக் பண்ணுற நேரம் இந்த டிஜிட்டல் மல்டிமீட்டரோடு ஒரு ப்ரோப் ஒன்று தருவான். அப்போ அந்த ப்ரோப்பை நீங்கள் இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கொண்டு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டெம்பரேச்சருக்கு இந்த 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 மல்டிமீட்டரில் இருக்கிற ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்களை நாங்கள் கட்டாயம் பார்க்க வேணும். இப்போ இந்த ஸ்கேல் இங்கே இருக்குமென்னு சொன்னால் அது ஓட்டோ, இங்கே வந்து இருக்குமென்னு சொன்னால் அது ஆஃப். அப்போ இதில் ஒரு ஓட்டோ பவர் ஆஃப்ன்னு சொல்லி ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் இதில் தந்து கிடக்குது. அப்போ இந்த டிஜிட்டல் மல்டிமீட்டர் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒன்லி இருக்குமென்னு சொன்னால், நீங்கள் எந்த ஒரு மெஷர்மெண்ட்ஸும் எடுக்க இல்லை, அப்படியே ஒன்லிலேயே இருக்குதுன்னு சொன்னால் இந்த மல்டிமீட்டர், இந்த டிஜிட்டல் மல்டிமீட்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஆஃப் ஆகிடும். ரைட். அப்போ அந்த அதைத்தான் அர்த்தப்படுத்துது இந்த ஓட்டோ பவர் ஆஃப் என்ற விஷயம். ரைட். அடுத்தது வந்து இப்போ இதில் நீங்கள் இந்த ஒவ்வொரு ஸ்கேலையும் இதில் செலக்ட் பண்ணி கொண்டு வர நேரம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு குறிப்பிட்ட ஸ்கேல்ஸில் நாங்கள் இதெல்லாம் இதில் we ohms, அந்த ஓம்ஸ் அடையாளம், டயோட், ஃப்ரீக் ஃப்ரீக்குவென்சி, கெப்பாசிட்டி, டெம்பரேச்சர். அப்போ இதெல்லாம் வந்து வோல்டேஜ், அதாவது இதிலிருந்து வோல்டேஜிலிருந்து ஓம்ஸ் இந்த இது இவ்வளவும் இவ்வளவு செல்சியஸ் வரைக்கும் இவ்வளவு ரேஞ்சும் நாங்கள் இந்த கொமன்லையும் இதுலையும் தான் இந்த ப்ரோப்பை நாங்கள் கனெக்ட் பண்ணி வச்சுருக்க வேணும். இப்போ இந்த ப்ரோப், இந்த மல்டிமீட்டருன்ற இந்த ரெண்டு ப்ரோப்பையும் வந்து எங்களுக்கு வோல்டேஜில் இருந்து செல் அதாவது செல்சியஸ் வரைக்கும், செல்சியஸுக்கும் நாங்கள் இந்த ப்ரோப்பை பயன்படுத்த மாட்டோம். இதுக்கு தனியான ஒரு ப்ரோப் ஒன்று வரும். அப்போ அந்த ப்ரோப் டெம்பரேச்சர் பாயிண்டோடு இருக்கும். அப்போ அதை கொண்டு வைக்கிற நேரம் அதில் டெம்பரேச்சர் மெஷர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இதில் ஒன்று இந்த பாசிட்டிவில் இருக்க போகுது, அடுத்தது இந்த காமன் என்றதில் வந்து இந்த இதை கனெக்ட் பண்ணுவோம். இப்படியே வச்சுக்கொண்டு நாங்கள் இந்த ஸ்கேல்ஸ் இந்த ரேஞ்சஸ் வந்து நாங்கள் செக் பண்ண முடியும். ஃப்ரீக்குவென்சி, கெப்பாசிட்டர், கெப்பாசிட்டன்ஸ், டவுட் அல்லது Continuity Test, ரெசிஸ்டன்ஸை செக் பண்ணுறது, வோல்டேஜ் டிசி வோல்டேஜை செக் பண்ணுறது, ஏசி வோல்டேஜை செக் பண்ணுறது. அப்போ ஃப்ரீக்குவென்சிலேருந்து இவ்வளவு விஷயமும் நாங்கள் இந்த இடத்துல இந்த ப்ரோப்பை கனெக்ட் பண்ணி செக் பண்ணிக்கொள்ள இயலும். அப்போ இந்த ஃப்ரீக்குவென்சிக்கு இன்னும் ஒரு வித்தியாசமான ப்ரோப், இந்த ரெண்டும் சேர்ந்த மாதிரி இதில் லிங்க் பண்ணிக்கொண்டு ஒரு இடத்துல டெம்பரேச்சர் டெம்பரேச்சர் பாயிண்ட் இருக்கும். அந்த பாயிண்ட்டை கொண்டே வைக்கிற நேரம் இந்த டெம்பரேச்சர் எங்களுக்கு இதில் காட்டும். அப்போ அம்பியரை நாங்கள் செக் பண்ணுறோம்னா மட்டும் இந்த ப்ரோப்பை கலட்டி இங்கே இந்த டென் ஏ அதாவது டென் ஆம்பியர்ன்ற இடத்துல நாங்கள் லிங்க் பண்ணிக்கொண்டு இதை வந்து சீரியஸாக கனெக்ட் பண்ணுவோம் எங்கள்கிட்ட சர்க்கியூட்டில். ரைட். ஸோ இப்போ நாங்கள் சில கம்போனன்ட்ஸை வந்து செக் பண்ணுவோம் இந்த மல்டிமீட்டரில். நாங்கள் இப்போ இதில் வந்து ஒரு டிரான்சிஸ்டர் இருக்குது, ஒரு ரெசிஸ்டன்ஸும் இருக்குது. அப்போ இந்த ரெசிஸ்டன்ஸை நீங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த ரெசிஸ்டன்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெசிஸ்டன்ஸுன்ற கலர் கோட், ரைட், இந்த ரெசிஸ்டன்ஸோட கலர் கோட் அப்படின்னு சொன்னால் ப்ரௌன் பிளாக் ரெட். அப்போ இந்த பிளா ப்ரௌன் பிளாக் ரெட் அண்ட் இந்த வேல்யூ நாங்கள் பார்க்குற நேரம் இது எங்களுக்கு ஒரு ஒன் கே ரெசிஸ்டன்ஸ் எங்களுக்கு தருது. அப்போ ஒன் கே ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொன்னால் எங்களுக்கு நாங்கள் கல்குலேட் பண்ணுற நேரம் எங்களுக்கு ஒன் கே ரெசிஸ்டன்ஸ்ன்றது காட்டுது. எங்களுக்கு கல்குலேட் பண்ணி நாங்கள் பார்க்குற நேரம் ஒன் கே ரெசிஸ்டன்ஸ்ன்றது எங்களுக்கு தெரியுது அந்த கலர் ஆர்டரில் பார்க்குற நேரம். ஆனால் இந்த மல்டிமீட்டரில் நாங்கள் பார்க்குற நேரம் தான் எங்களுக்கு அதோட ஆக்சுவல் வேல்யூஸ், அதோட ஒரிஜினல் வேல்யூஸ் எங்களுக்கு தெரிய போகுது. ரைட். அப்போ இதற்கு நாங்கள் செக் பண்ணி பார்ப்போம். இப்போ ரெசிஸ்டன்ஸ் தானே நாங்கள் பார்க்க போகிறோம். அப்போ நாங்கள் ரெசிஸ்டன்ஸ் ஸ்கேலுக்கு நாங்கள் மாற்ற வேணும். ரைட். Resistance அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஓட்டோவாகவே எங்களுக்கு வந்துட்டுது, ஓட்டோவாக வந்துட்டுது மெகா ஓம்ஸ், மேக்ஸிமம் மெகா ஓம்ஸ்ன்னு சொல்லி இதில் இருக்குது. எம் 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 ஓம்ஸ்ன்றது மெகா ஓம்ஸ். அப்போ இப்போ அது ஓட்டோவாக இருக்கிறபடியாக அது மெகா ஓம்ஸ் என்றாலும் சரி ஓம்ஸ் என்றாலும் சரி எதுவாக இருந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு மெஷர் பண்ணி தந்துடும். ரைட். இப்போ இதை நான் இந்த ப்ரோப்பை இங்கே வச்சுக்கொண்டு இப்போ ரெசிஸ்டன்ஸ் நாங்கள் செக் பண்ணுறதுக்கு இந்த ப்ரோப் எங்கே வச்சாலும் அது பிரச்சனை இல்லை. ரைட். இப்போ இந்த டெர்மினேஷன் சரியாக இருக்கணுமென்ற கதைக்கு இடமில்லை. அப்போ நீங்கள் எந்த ரெண்டு டெர்மினலையும் நீங்கள் வச்சிங்கன்னு சொன்னால் அந்த வேல்யூஸ் எங்களுக்கு காட்ட போகுது சைபர் தசம் ஒம்பது ஒம்பது சைபர். ரைட். அப்போ இதில் சைபர் தசம் ஒம்பது ஒன்பது கிலோ ஓம்ஸ்ன்னு சொல்லி காட்டுது. ரைட். அப்போ கிலோ ஓம்ஸ்ன்னு சொல்லி நாங்கள் அதை ஓம்ஸுக்கு மாற்றுறோம். சைபர் த ஒம்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஓம்ஸ்ன்னு சொல்லி வரும். அப்போ இதுண்ட ரெசிஸ்டன்ஸுன்ற அந்த டொலரன்ஸுன்ற பெருமானத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த வேல்யூஸ், ஒரிஜினல் வேல்யூஸ் வந்து எங்களுக்கு காட்டுது டிஜிட்டல் மல்டிமீட்டரில். ரைட். அப்போ இந்த ரெசிஸ்டன்ஸ் அண்ட் டொலரன்ஸ் வந்து கோல்டு சைபர் தசம் அஞ்சு அஞ்சு வீதம், அதாவது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். அப்போ சைபர் தசம் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கூடலாம் குறையலாம் அந்த வெப்ப பெருமானம்னு சொல்லி சொல்கிறது. அப்போ அந்த அந்த ரெசிஸ்டன்ஸின் வேல்யூஸ் வந்து இந்த விதத்தில் இந்த மல்டிமீட்டரில் காட்டுது. ஆனால் நாங்கள் கல்குலேட் பண்ணுற நேரம் எங்களுக்கு என்ன வந்தது, எங்களுக்கு ஒன் கிலோ ஓம்ஸ் காட்டினது. நாங்கள் அப்போ இது இது வந்து ஒரு அனலாக் மல்டிமீட்டரில் பார்க்குறதுக்கும் இதுக்கும் எங்களுக்கு என்ன வித்தியாசம்னு சொன்னால், என்ன வேல்யூவாஸ் இருந்தாலும் வேல்யூஸாக இருந்தாலும் அது எங்களுக்கு சரியான அக்குரஸியாக எங்களுக்கு தாரத்துக்கு இந்த டிஜிட்டல் மல்டிமீட்டர் எங்களுக்கு உதவி செய்யும். அப்போ ஒரு இப்போ இப்போ எங்கள்கிட்ட ஒரு டிரான்சிஸ்டர் இருக்குது. இப்போ இந்த டிரான்சிஸ்டரை நாங்கள் செக் பண்ணணும்னு சொன்னால் இந்த இதில் வந்து நாங்கள் டயோட் அண்ட் ஸ்கேலில் விட வேணும். ரைட். டயோட் அண்ட் ஸ்கேல் பார்த்தீங்களா, இதில் டயோட் அண்ட் அடையாளம் வந்துட்டு. இப்போ நாங்கள் இந்த டிரான்சிஸ்டரை நாங்கள் செக் பண்ணுற நேரம் அப்போ இதில் முதலாவது பின், ரெண்டாவது பின், மூன்றாவது பின். அப்போ இந்த டிரான்சிஸ்டர் பின்னு பின் அவுட்ஸில் வச்சுக்கொண்டு நான் இப்போ செக் பண்ணுற நேரம் சைபர் தசம் அஞ்சு எட்டு ரெண்டு வோல்ட் காட்டுது. இப்போ இதே அப்படியே வச்சுக்கொண்டு நான் இங்கே அடுத்ததை நான் மெஷர் பண்ணுறேன், சைபர் தசம் அஞ்சு எட்டு நாலு வோல்ட் காட்டுது. அப்போ எங்களுக்கு இப்போ இதில் வேல்யூஸ் எங்களுக்கு கிளியர். அப்போ இதில் எங்களுக்கு இந்த இந்த ப்ரோப்பிலேருந்து நாங்கள் பாசிட்டிவ் வோல்டேஜ் கொடுத்து நாங்கள் டிரான்சிஸ்டர் முதலாவது பின்னுக்கு. அப்போ பாசிட்டிவ்னு சொன்னால் பேஸ் பேஸ் கலெக்டர் எமிட்டர். பாருங்கள், இந்த வேல்யூஸை நீங்கள் வேல்யூஸை வச்சுக்கொண்டு நாங்கள் முடிவெடுக்கலாம். சைபர் தசம் அஞ்சு எட்டு ரெண்டு, இதை பாருங்க சைபர் தசம் அஞ்சு எட்டு நாலு. அப்போ அஞ்சு அஞ்சு எட்டு நாலு ஓ அப்போ ஒன்றுக்கும் நாலுக்கும் இடையில சைபர் தசம் ரெண்டு அஞ்சு எட்டு நாலு, ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் இடையில சைபர் தசம் அஞ்சு எட்டு மூன்று. அப்போ இந்த சைபர் தசம் அஞ்சு எட்டு ரெண்டை விட ரெண்டு அல்லது மூன்றை விட அங்கே சைபர் தசம் அஞ்சு எட்டு அஞ்சு வந்து கூட. அப்போ அது கூடவா இருக்கிறபடியாக கூடவா இருக்கிற வேல்யூஸ் எப்போவுமே எமிட்டருக்கு வரும், குறைய இருக்கிற வேல்யூ எப்போவுமே கலெக்டருக்கு வரும். அப்போ பேஸ் கலெக்டர் எமிட்டர். அப்போ ஈஸியாக நாங்கள் இந்த வேல்யூஸை வச்சுக்கொண்டு இந்த டிஜிட்டல் மல்டிமீட்டர் உதவியோடு நாங்கள் மெஷர் பண்ணி பார்க்க முடியும். ஸோ இப்போ இதுதான் விஷயம் இந்த டிஜிட்டல் மல்டிமீட்டர். இப்போ இன்னொரு விஷயம் இருக்குது இதில் Continuity test. இப்போ இதுதான் முக்கியமான டெஸ்ட். அது எப்படின்னு சொன்னால் ஒரு வயரில் இருக்கிற கனெக்டிவிட்டி, அந்த வயரில் இருக்கிற கனெக்டிவிட்டி தொடர்ச்சி தன்மையை நாங்கள் எப்படி செக் பண்ணணும்னு சொன்னால், இப்போ உதாரணமாக இந்த வயர் இருக்குது. இப்போ இந்த வயரில் எங்களுக்கு உள்ளுக்குள்ளே சில வேளை ஏதாவது டேமேஜ் இருக்குதா இல்லையான்றது எங்களுக்கு தெரியாது. அப்போ நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த இந்த இதில் விட்டுக்கொண்டு இந்த ஸ்கேலை நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கொண்டு இப்போ இந்த ரேஞ்சுன்றதை நாங்கள் ப்ரெஸ் பண்ணால் எங்களுக்கு இந்த கண்டினியூட்டியாக மாறுது. இப்போ எங்களுக்கு நாங்கள் செல்ஃப் டெஸ்டிங் செய்யலாம். இதை நாங்கள் ஷார்ட் பண்ணி பார்க்குற நேரம் கிளியர் பஸ்ஸ சவுண்ட் எங்களுக்கு வருது. இப்போ பஸ்ஸ சவுண்ட் எங்களுக்கு வருதுன்னு சொன்னால் நாங்கள் இந்த இந்த இப்போ இந்த மீட்டரை வச்சுக்கொண்டு இந்த வயருக்குள்ள இருக்கிற தொடர்ச்சி தன்மையை கண்டினியூட்டியை வந்து நாங்கள் செக் பண்ணி பார்க்க முடியும். அப்போ உதாரணமாக நாங்கள் இதில் வச்சுக்கொண்டு இப்போ இதில் நான் பார்க்குறேன், ரைட். அப்போ எனக்கு இந்த வயரில் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த வயர் எனக்கு சரியாக இருக்குது புல்லுக்குள்ளே. அப்போ நாங்கள் இப்போ இந்த மூன்று விதமான டெஸ்டிங்கை பார்த்தோம். ஒன்று டிரான்சிஸ்டருண்ட டிரான்சிஸ்டருண்ட செக்கப் நாங்கள் பார்த்து நாங்கள் டயோட்டுன்ற ஸ்கேலை வச்சுக்கொண்டு, கண்டினியூட்டி நாங்கள் பார்த்து நாங்கள் இந்த பஸ் அதாவது Continuity test அண்ட மூட்டில் வச்சுக்கொண்டு, அதே நேரம் ரெசிஸ்டன்ஸை பார்த்து நாங்கள் இந்த ஓம்ஸ் அண்ட் இந்த ஸ்கேலில் வச்சுக்கொண்டு. அப்போ மூன்று விஷயம் இந்த மல்டிமீட்டர்லேருந்து பார்த்துருக்குறோம். இப்போ எப்படி தான் நாங்கள் இந்த மல்டிமீட்டரை பயன்படுத்துவோம்? முக்கியமாக இந்த மல்டிமீட்டருக்குள்ள ஒவ்வொரு ஸ்பெசிஃபிகேஷன்ஸையும் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு இந்த மல்டிமீட்டரை பயன்படுத்துறது எங்களுக்கு சரியான ஈஸியாக இருக்குது. ஸோ இதுதான் இந்த விஷயம், இந்த மல்டிமீட்டர் நாங்கள் எப்படி பயன்படுத்துகிறன்றது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்லை இது இந்த விஷயங்களை இன்னும் தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் என்னுடைய சேனலை சப் Subscribe பண்ணுங்கள், தொடர்ந்தும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இது சம்மந்தமான டெக்னிக்கல் வீடியோஸ்கள் வந்து நான் தொடர்ச்சியாக போடுறதுக்கு அது எனக்கு உதவி செய்யும். நன்றி உங்களுடைய நேரத்துக்கு.